வணக்கம். வணக்கம். நம்ம வந்து தனுசு ராசிக்கு இப்போ பார்க்க போகிறோம் எப்படி இருக்குன்னு. தனுசு ராசியை பொறுத்தவரை இந்த மாதம் புரட்டாசி மாதம் எந்த மாதிரி இருக்கும், எந்த மாதிரி பொசிஷனில் இருக்கும், ஸோ நல்ல வளர்ச்சி நோக்கி இருக்கா இல்லை வீழ்ச்சி நோக்கி இருக்கா, இதை தான் நம்ம பார்க்க போகிறோமே. இந்த தனுசு ராசி எந்த எந்த லெவலில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கா, தனுசு ராசிக்கு உங்கள் ராசிநாதர் எந்த எந்த பொசிஷனில் இருக்கார், ஸோ அதெல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக நம்மளுடைய சேனலை கொஞ்சம் முழுசாக கேட்டிங்கன்னா உங்களுக்கு புரியும் நம்ம எதை வச்சு சொல்கிறோம் அப்படின்னு. அதே நேரத்தில் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நம்ம எப்போவுமே லைவில் போடும்போது நாங்கள் டக்குன்னு வந்துடுவோமே. ஸோ உங்களுக்கு ஏதாவது, ஏன்னா லைவ்னா இந்த இப்போ மாத பலன் சொல்கிறது மட்டும் இல்லை, தனிநபர் ஜாதகம் கூட நம்ம பார்ப்போம். அப்போ அந்த மாதிரி டைமில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு யூஸாக இருக்கும். ஏன்னா நம்ம கடையில் வந்து பெருசாக, அதாவது நம்ம கடைனா நம்ம ஜாதகம் பார்க்க இதில் வந்து பெருசாக ஆட்கள் கிடையாது, டக்குன்னு உங்களுக்கு பார்த்து சொல்லிடலாம். ஏன்னா நம்ம வந்து ஆரம்ப நிலையில தான் இருக்கிறோமே, நம்ம அப்புறம் பிஸி ஆகிட்டோம்னா பார்க்க முடியாதுல்ல. ஸோ அதுக்காக சொல்ல வரேனே, இப்போதைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் ஃபியூச்சரில் அழிச்சிக்கோங்க, சரிங்களா? உங்கள் ஜாதகம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் நீங்கள் அழிச்சிட்டு வேறு வேறு இதை பார்த்துக்கலாம். ஸோ உங்கள் ஜாதகம் தெரிஞ்ச வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? ஏங்க அதுக்கடுத்து மாத பலன் போட மாட்டீங்களான்னு கேட்காதீங்க. நான் கண்டிப்பாக மாத பலன்லாம் போடுவேனே. ஆனால் இருந்தாலும் லைஃப்பில் வந்து எப்போ பிடிக்குதோ அப்போ ட்ராவல் பண்ணிக்கோங்க. பிடிக்கலையா வெளியில் அனுப்பிச்சி விட்டு உங்கள் வேலையை பாருங்கள். 9345282921 இது என்னோடய ஃபோன் நம்பர், அது வாட்ஸ்அப் நம்பரு. நீங்கள் வாட்ஸ்அப்பில் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தனிநபர் ஜாதகம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ உங்கள் லைஃப்பில் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு மாற்றத்தை கொடுக்கலாம். ஆனால் நம்ம ஃப்ரீயாக இருக்க டைம் கண்டிப்பாக லைவ் வீடியோவும் போடுவேன். அதுலேயும் நான் முழு பலனையும் சொல்லுவேன் லைவ் வீடியோ போட்டாலும். ஸோ அந்த டைமில் நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ அதுக்கு எதுவும் பொருளாதாரம் கிடையாது, அது வந்து காமனாக ஃப்ரீயாக எல்லோரும் சொல்கிறது தான், சரிங்களா? ஸோ அதுக்காக தான் அதை வந்து நம்ம வச்சுருக்கோமே. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சக்ஸஸ் அடையிறதுக்கு காரணம் நல்லா தசாபுத்திகள் நடந்துச்சுன்னா போதுங்க, சூப்பராக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிடுவீங்க, சரிங்களா? ஸோ நல்லா தசாபுத்திகள் போச்சுன்னா உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகிடுவீங்க. ஸோ இந்த தசாபுத்திகள் தான் இம்பார்ட்டண்ட், சரிங்களா? ஸோ இப்போ உங்கள் ராசி எப்படின்னு நம்ம பார்த்துடலாம்.
நிறைய பேசுகிறோம் அவங்ககிட்ட, பேச்சை குறைக்கணும். இப்போ இந்த தனுசு ராசி தாங்க இந்த புரட்டாசி மாதம் பார்க்குறோம். மற்ற ராசிக்கு இது வரைக்கும் பார்த்துட்டு வந்துட்டோம், சரிங்களா? ஸோ இப்போ வந்து தனுசு ராசி எப்படி இருக்க போகுது அப்படின்னா, உங்கள் ராசிநாதர் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல உட்காந்து உங்கள் ராசியை பார்த்துக்கிட்டே இருக்காருங்க. அதனால தனுசு ராசி இந்த மாதம் பிரகாசமான அமைப்பில் இருக்குது. அடுத்த மாதம் இதை விட சூப்பராக இருக்குங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. கார்த்திகை மாதம், சாரி ஐப்பசி மாதம் இதை விட சூப்பர். ஐப்பசி இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. ஆனால் ஐப்பசி இதை விட டாப்பு தனுசு ராசி. ஓகே, இந்த ராசியை பொறுத்தவரை உங்களுக்கு ராசிநாதர் பலமாக இருக்குது. ராசி வந்து உங்களுக்கு குரு பார்வையோடு இருக்குது. ஸோ ராசி குரு பார்வையில் இருந்தாலே, ராசிநாதர் பார்த்தாலே உங்களுக்கு யோகம். குரு எந்த ராசியை பார்த்தாலும் யோகம். அப்போ உங்கள் ராசிநாதரே குருவாக இருந்து பார்க்குறாருன்னா உங்களுக்கு கூடுதல் யோகம். சரி, ஓகே. இப்போ கூடுதல் யோகம் உங்களுக்கு எந்த மாதிரி வேலை செய்யும் அப்படின்னா, உங்கள் ராசியும் பார்க்குறாரு, 3ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. அதே குரு வந்து 4ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. 26 டிகிரியில் பார்வை உழுது, பார்வை பலன் 26 டிகிரியில் உழுது. அதே 26 டிகிரியில் உங்களுக்கு 4ஆம் இடத்தையும் பார்க்க போகிற. அப்போ ராகு இந்த இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இத்தனை ராசியுமே நான் இருக்கேன் 100%, 100%, 90, 100, 80, 90, 90, 100. என்ன எல்லாத்துக்கும் நம்ம அதாவது பர்சன்டேஜ் வாரி வழங்கியிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வாரி வழங்குறதுக்கு காரணம் இந்த ராகுவும் சனியும் தான். ஒரு ஜாதகத்தில் எப்பவுமே எல்லாரையும் டேமேஜ் பண்ணுவாங்க. இந்த கேது அவ்வளோ பண்ண மாட்டார். இந்த சூரியன் வந்து அரை பவர் அரை சுபர், இந்த செவ்வாய் முக்கா பவர் கால் சுபர். ஆனால் இந்த செவ்வாய்க்கு இந்த குரு பார்வை கிடைக்குது. இந்த 5ஆம் பார்வையாக செவ்வாய்க்கு கிடைக்குது. இந்த சூரியனுக்கு உச்சனுடைய வீட்டில் இருக்கார். ஸோ அவரும் பாதுகாப்போடு இருக்கார். ஏன்னா உச்ச புதனுடைய பவர் வந்து அவர் வாங்கிடுவார். அப்போ அவரும் நல்லவராக மாறிட்டார். இந்த குரு வந்து இந்த செவ்வாயை சுபத்தப்படுத்துறாரு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ராகுவையும் சனியும் ஒரே நேரத்தில் சுபத்தப்படுத்துறாரு. 26 டிகிரியில் ராகு குருவுடைய பார்வை உழுது, சரிங்களா? இங்கே அப்போ இங்கே ஒரு குரு இருக்க மாதிரி அமைப்பு தான். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டுத்துக்கு நடுவில் குரு பார்வை விழும்போது இவருக்கு 4 டிகிரியில் குரு பார்வை கிடைக்குது, இவருக்கு 8 டிகிரியில் குரு பார்வை கிடைக்குது. ஸோ இந்த கிரகங்கள் எல்லாம் நல்லதாகிடுச்சு. அப்போ என்னென்னா உங்கள் ராசியை குரு பார்க்கறதுனால 100% உங்களுக்கு முதல்ல நன்மைகள். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல எடுத்தீங்கன்னா ரெண்டாம் இட அதிபதி மூணாம் அதிபதி இந்த சனி பகவானையும் குரு பார்வை சுபத்தப்படுத்துது. மூணாம் இடத்துல ராகு இருக்கார். இந்த ராகையும் இவர் வந்து கிளியர் பண்ணுறாரு. ராகுக்கும் ஒரு நல்லவனுடைய பார்வை கிடைக்குது. இவன் கெட்டவன், கெட்டவனுக்கு ஒரு நல்லவனுடைய பார்வை கிடைச்சா அவன் அந்த பயத்தில் அதாவது கெட்டது பண்ண மாட்டான்.
ஸோ அப்போ வந்து என்னென்னா ஒரு நல்லவனுடைய பார்வை இந்த சனிக்கும் கிடைக்குது, நல்லவன் வந்து அதாவது ராகுக்கும் கிடைக்குது. அப்போ இங்கே வந்து யோகமாக அமைஞ்சிருச்சு. சரிங்களா? ஸோ அப்போ 2ஆம் இடம், 3ஆம் இடம், 4ஆம் இடம், 3 இடம் 4 இடமே நல்லாயிடுச்சு. அடுத்து 5ஆம் இடம். இந்த 5ஆம் அதிபதி யாருன்னா செவ்வாய். உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய, யோகத்தை கொடுக்கக்கூடியவர். சரிங்களா? 2ஆம் அதிபதி உங்களுக்கு தன லாபத்தை கொடுக்கக்கூடியவர். அவரும் வந்து பார்த்தீங்கன்னா வக்கரகதியாகி 4ஆம் இடத்துல இருந்தாலும் குரு பார்வை கிடைக்குது. ஆனால் தன லாபம் தாராளமாக இருக்கும். அடுத்து 5ஆம் இடம் அதிர்ஷ்டத்தை கொடுக்குவார். அவரும் நல்லா இருக்கார். எப்படி நல்லா இருக்காரு பார்த்தீங்கன்னா இந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் வந்து அதிர்ஷ்ட வீடை பார்க்குறாரு. 5ஆம் இடத்த அதிபதி 5ஆம் இடத்தை பார்க்குறாரு. குழந்தைங்களால நன்மைகள் கிடைக்கும். குழந்தைங்களால ஒரு உங்க பெரிய லெவலில் வளர்ச்சி கிடைக்கும். இவனால 4ஆம் இடத்துல இருந்து சனி பார்வை வாங்கினார் இந்த 5ஆம் அதிபதி. அதனால தான் கொஞ்சம் அதிர்ஷ்டம் இதெல்லாமே தப்பி போயிருக்கும். போன மாதம் எதுவுமே சரியில்லை. அதாவது குரு பார்வை உங்களுக்கு பாதுகாத்துட்டு தான் இருக்கு. ஆனால் செவ்வாய் வந்து அந்த லெவலுக்கு உங்களுக்கு பவராக இல்லை. ஆனால் இந்த மாதம் செவ்வாய் பவர்ஃபுல்லாக இருக்காரு. 5ஆம் இடத்தை பார்க்குறாரு, சூப்பராக வந்து பார்க்குறாரு, லாபத்தில் உட்காந்து பார்க்குறாரு. இது வந்து உங்களுக்கு ரெட்டிப்பு மடங்கு குழந்தைங்களால லாபம் கிடைக்கும். யாரெல்லாம் தனுசு ராசிக்காரங்க குழந்தை சரியில்லை, பிரச்சனை பண்ணுறான், போன மாதம்லாம் சரியாக படிக்கலை, ஒரே ஒரே டென்ஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சின்னு அத்தனை பேருக்கும் இந்த மாதம் ஹை ஃபையாக இருக்குது, சூப்பராக இருக்குது 5ஆம் இடம். ஸோ அதனால் எந்த வகையிலையும் பாதிப்பு இல்லை, நல்லா இருக்குது. அதனால் வந்து உங்களுக்கு இந்த மாதம் வந்து குழந்தைங்களால் நிறைய நன்மைகள், நிறைய பொருளாதார வளர்ச்சிகள் இதெல்லாமே கிடைக்கும். இந்த செவ்வாய் பார்வை வந்து 2ஆம் இடத்து மேலேயும் உழுது. போன மாதம் வந்து உங்கள் ராசியை பார்த்தா இந்த மாதம் 2ஆம் இடத்து மேலே உழுது. ஸோ தனலாபம் அது 5 குடியர் மூலியமாக தனலாபம் கிடைக்கும். சரிங்களா? ஸோ அடுத்து 6ஆம் இடம். இந்த 6ஆம் இடத்து வந்து சுக்கிரனுடைய வீடு. இந்த சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தில் உட்காந்துருக்காரு. 6 கூடிய பாக்கியத்தில் கேது கூட உட்காந்துருக்காரு. அவருக்கு வந்து இந்த வீடு பெருசாக பிடிக்காது. யாரும் சிம்ம வீடு வந்து அவருக்கு பெருசாக பிடிக்காது. அப்போ சிம்ம வீடை 9ஆம் இடத்தை பலப்படுத்துறாரு. அவர் பெருசாக வந்து அங்கே இருந்துட்டு உங்களுக்கு கெடுபலன்லாம் செய்ய முடியாது. ஏன்னா அவர் வந்து சூரியனுடைய வீடு. அவர் உங்களுக்கு நேர்த்தியாக இருப்பார். இந்த வீடை பலப்படுத்துறாரு. அப்போ இது என்னென்னா 6ஆம் இடம் பலமாகுதுன்னு அர்த்தம். 6ஆம் இடம் பலமாச்சுன்னா உங்களுக்கு நெகட்டிவ், அதாவது பலம்னா என்ன, 6ஆம் வீடு பலமாகலை, 6ஆம் அதிபதி தான் பலமாகிறாரு, நல்லா இருக்காரு. சரிங்களா? கெடுபலனை செய்ய மாட்டார். ஏன்னா நான் உங்களுக்கு நண்பருடைய வீட்டில் இருக்கார், ஆனால் கெடுபலனை செய்ய மாட்டார். அதேமாதிரி செவ்வாய் பார்வையும் 6ஆம் இடத்து மேலே உழுது. அப்போ செவ்வாய் வந்து இந்த வீடை பார்த்து இந்த வீடை கெடுப்பார். ஏன்னா இவர் வந்து லக்கண யோகர்ல, இந்த ராசி யோகர் இவர். இந்த ராசி யோகர் இந்த வீடை பார்த்து கெடுப்பார். ஏன்னா அங்கே எதிரிகள் தன்மையெல்லாம் இல்லாமல் ஆக்குவார். ஸோ அப்போ உங்களுக்கு இந்த மாதம் எதிரிகளே கிடையாது. அடுத்து 7ஆம் இடம், உங்கள் ராசினார் உங்கள் ராசியை பார்க்குறாரு. 7ஆம் அதிபதி உச்சம். அப்போ நண்பர்களால், தொழில் பார்ட்னரால், மனைவியால், கணவனால், இப்படி உங்களுக்கு பல வகையில் நன்மைகள் நடக்க போகுது. சரிங்களா? ஸோ அந்த நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு யோகமாக அமைய போகுது. அதனால் கூடுதலாக 7ஆம் இடம் உங்களுக்கு வலுவாகுது, கூடுதலாக நன்மைகள் நடக்க போகுது. அடுத்து 8ஆம் இடம். 8ஆம் இடத்துல சந்திரன் இருந்தால் தசை ஸ்டார்ட் பண்ணுறாரு. இது இந்த மாதம் தான் ஸ்டார்ட் பண்ணுறாரு. அப்போ 8ஆம் இடத்துல சந்திரன் வந்து இந்த மாதம் ஃபுல்லாகவே உங்களுக்கு யோகத்தை செய்வார். முதல்ல ஒரு 5 நாள் மட்டும் தேய்பிரையாக இருந்துட்டு அப்புறம் வளர்பிறை ஆகிடுவார். வளர்பிறை ஆனது வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஏன் எப்படி அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கலாம். அதிர்ஷ்டம் எப்படி கிடைக்கும் கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல வந்து குரு வந்து பார்த்துட்டு இருந்தாலும் குருவுடைய பார்வை வந்து குருவுடைய பவர் வந்து இந்த வீடுக்கும் போக போகுது.
இந்த ஒரு மாதம் தான் குரு வந்து இங்கே இருக்காரு. அடுத்த மாதம் 1ஆம் தேதி, அதாவது ஐப்பசி 1ஆம் தேதி குரு இங்கே வந்துடுவார், கடக வீட்டுக்கு வருவார். அப்போ என்ன குரு பயிற்சி இருக்கான்னு சொல்லி கேட்குறீங்களா? குரு பயிற்சிலாம் கிடையாதுங்க. ஆனால் குரு வந்து அதிச்சாரமாக கிளம்பி போயிடுவார் அடுத்த வீட்டுக்கு. குரு வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக அடுத்த வீட்டுக்கு போகிறாரு. சரிங்களா? காதல் மன்னன், மீனராசி ரேவதி நட்சத்திரம், எனக்கு எப்படி இருக்கும்? நீங்கள் மீனராசி தானே, உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதே நேரத்தில் தனிநபர் ஜாதகம் வந்து நான் அடுத்து லைவ் போடும்போது, சரி நாளைக்கு தான் தனிநபர் ஜாதகம் பார்க்க முடியும், இன்றைக்கி பார்க்க முடியாது. கண்டிப்பாக நாளைக்கு லைவில் வரேன், பார்க்கலாம். இன்றைக்கி வந்து இந்த மாத பலனை முடிச்சிடலாம். சரிங்களா? ஸோ இன்றைக்கி ஒன்றும் அவ்வளோதான், இன்னும் 2 ராசி 3 ராசி தான் போடணுன்னு இருக்கு. அதனால இப்போ தனிநபர் ஜாதகம் கேட்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வரும்போது உங்களுக்கு தனிநபர் ஜாதகம் பார்த்துடலாம். சரிங்களா? ஏன்னா இப்போ ஆளே இல்லாத கடையில் தான் டீ ஆத்துறோம், அந்த மாதிரி தான் நம்ம கதை. நம்ம சேனலில் 7000 பேர் மேலே இருக்காங்க. நம்ம ஒழுங்கான முறையில் சரியான முறையில் நம்ம ரெகுலராக ஃபாலோ போடாதனால நம்ம சேனலில் யாரும் இல்லை. அப்புறம் பார்ப்பாங்க, பொறுமையாக பார்த்துக்கிட்டோம். எல்லாத்துக்கும் யோகம் தான் வருவாங்க, யோகம் இல்லைன்னா வரமாட்டாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். ஓகே, நம்ம வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்து அதிபதி உங்களுக்கு வளர்பிறை வந்து அதனால வந்து வரக்கூடிய அமைப்புகள் வந்து அதிர்ஷ்டம் அடிக்கும். எப்படி அதிர்ஷ்டம் அடிக்கும்னா, 8க்கு இந்த குரு வந்து உங்களுக்கு சொன்னல உச்சமாக போகிறார். அடுத்த மாதம் உச்சம். ஐப்பசி மாதம் சூரியன் வந்து எப்பவுமே நம்ம மாத பலன் வந்து சூரியனை வச்சு எடுக்கிறனால ஒரு மாதம் பொட்டாசி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொட்டாசி இங்கே இருக்கார். ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, பொட்டாசி. சரிங்களா? ஸோ இப்போது பொட்டாசி முடிஞ்சு ஐப்பசி 1ஆம் தேதி குரு வந்து இங்கே வந்துடுவார். இந்த வீட்டுக்குள்ள இருப்பார், கடக வீட்டில் குரு பயிற்சி. சரிங்களா? ஸோ குரு பயிற்சி ஆனவொடனே என்ன ஆகும்னா, உங்கள் ராசிநாதர் வந்து 8ஆம் இடத்துல இருக்கும்போது அதிர்ஷ்டம் அடுத்த மாதம் இதோட கூடுதல் அதிர்ஷ்டம் வரும். இப்போவே வந்து என்ன கேட்டிங்கன்னா 26 டிகிரினா இந்த குரு எந்த இடத்துல இருக்காரோ இந்த பக்கம் ஒரு 15 டிகிரி, அந்த பக்கம் ஒரு 15 டிகிரி போட்டுடணும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே 10 டிகிரிக்குள்ளே இந்த 8ஆம் இடமும் சுத்தம் ஆகிட்டே தான் இருக்குது. 8ஆம் இடமும் நல்லா பவர் ஆகிட்டே வருது. சரிங்களா? ஸோ 8ஆம் இடம் நல்லா வலிமையாகிட்டே வருது. ஏன்னா அந்த அந்த வீடு நல்ல ஒரு தன்மையை அடைஞ்சிட்டே வருதுன்னு வைங்களேன். ஸோ அது சூப்பர். அடுத்து வந்து 9ஆம் இடம், அதனால தான் அதிர்ஷ்டம் வரும்னு சொல்கிறேனே. இந்த மாதமே அது அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைச்சிடும். ஏன்னா இந்த மாதம் ஏன் கிடைக்கும் நான் சொல்கிறேன்னா, இந்த அதாவது பணபர ஸ்தானம் சொல்லுவாங்க ஜாதகத்தில். 2, 5, 8, 11, 11. அதாவது பார்த்தீங்கன்னா 2, 5, 8, 11. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2ஆம் இடம் வலிமையாக இருக்குது. யார் பார்க்குறா? 5 குடியர் வந்து 11ஆம் இடத்துல இருந்து 2ஆம் இடத்தையும், அதாவது 5ஆம் இடத்தையும் பார்க்குறாரு, 2ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. அப்போ இவரே இங்கே வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடத்துக்கு வந்துட்டார். எப்படின்னா குரு பார்வை வாங்குறாரு. அடுத்து 8ஆம் இடம் மட்டும்தான் இங்கே கொஞ்சம் எந்த வகையிலையும் ஒரு அமைப்பில் இல்லாமல் இருக்குது. ஆனால் குரு வந்து இங்கே 8ஆம் இடத்தை பார்த்து இது பண்ணுறாரு, ஸ்ட்ராங் ஆக்குறாரு. சரி, 8ஆம் அதிபதி அமாவாசை நோக்கி போகிறாரு. ஒரு 23ஆம் தேதி ஏதோ அமாவாசை வருதுன்னு நினைக்கிறேன். 23ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு வளர்பிறை ஆகிடுவார். அப்போ அவர் 8ஆம் அதிபதி வளர்பிறை ஆகி வரும்போது அவர் வந்து பவர்ஃபுல் ஆகிடுவார். இப்போ 8ஆம் அதிபதி இங்கே வரும்போது சூரிய கேந்திரம் ஆவார், இங்கே குருவை பார்ப்பார். அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த அந்த நாட்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். அன்றைக்கி பொருளாதாரமும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். இல்லை வேலை பார்க்குற இடத்துல நல்ல பதவி உயர்வு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். 100% நடக்கும். 100% இந்த மாதம் நல்லா இருக்கும். சரிங்களா? அடுத்து 9ஆம் இடம் அவங்க பவர்ஃபுல்லாக இருக்குது. அதுதான் வந்து பூர்வீக புண்ணியம், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், இதெல்லாமே 9ஆம் இடம். அப்போ சுக்கிரன் உட்காந்து அந்த வீடை கவர் பண்ணிட்டார், சூப்பராக இருக்குது. அடுத்து 9ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல திக்பலமாகி இருக்கார். உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்காரு 9ஆம் அதிபதி. அப்போ இது வந்து உங்களுக்கு கூடுதல் நன்மையை சேர்க்கும். 5ஆம் அதிபதி குரு பார்வையில் லாபத்தில் இருக்கார். 9ஆம் அதிபதி திக்பலமாகி பவர்ஃபுல் பலத்தில் இருக்கார். 10ஆம் வீட்டு அதிபதி உச்சமாகி இருக்கார். அப்போ இந்த தனுசு ராசிக்கு இந்த மாதம் ஜாக்பாட் 100% யோகம் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து 10ஆம் இடம்னு சொல்லிட்டேன், நல்ல யோகம் தான். 11ஆம் இடத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா சுக்கிரனுடைய வீடு, அவர் 11க்கு லாபத்தில் இருக்கார் 9ஆம் இடத்துல. ஸோ அதனால் அதுவும் யோகம் தான். அவரும் உங்களுக்கு கெடுபலன் செய்ய முடியாத சுச்சுவேஷன் தான் இருக்கார். ஏன்னா அவர் தான் உங்களுக்கு 6 கூடியவர், அவர் தான் வந்து உங்களுக்கு கெடுபலனை செய்யணும். கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் எப்படி இருக்கும்? அடுத்து போடுவாங்க ஒன்று மகர ராசி, அதுக்கு அடுத்து கும்பராசி, அடுத்து மீனராசி, 3 ராசி தான். நீங்கள் கடைசியில் பிறந்ததுனால லாஸ்ட்டில் தான் வரும். சரிங்களா? போட்டுருவோம். சரிங்களா? ஓகே, 10ஆம் இடம் நல்லா இருக்குது. அடுத்து லாப வீடும் சொல்லிட்டோம். சுக்கிரன் நல்லா பலமாக லாபத்துக்கு லாபத்தில் இருக்கார். ஸோ அதனால் வந்து எங்கேயுமே பாதிப்பு இல்லாத அமைப்பில் இருக்கனால அதுவும் யோகம். அடுத்து 12ஆம் இடம், 12ஆம் அதிபதி லாபத்தில் இருக்கார். அதாவது 12க்கு மறைஞ்சி உங்களுக்கு லாபத்தில் இருக்கார். அப்போ 12ஆம் அதிபதி 12க்கு மறைஞ்சிட்டார் 12ஆம் இடத்துல. ஸோ அதனால் எந்த விரயமும் கிடையாது. ஸோ 100% நல்லது. 100 100ன்னு எல்லாத்துக்கும் போட்டு வர காரணம் இந்த 2 கிரகம் தான் கெடுக்கும், மற்ற எல்லா கிரகமும் கொடுக்கும். அதில் பாதி அசுவர் பாதி சுவர், முக்கால் அசுவர் கால் சுவர். இவர் புதன் யாரோட இருக்காரோ அதுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிடுவார். முழுக்க முழுக்க நல்ல கிரகம் சுக்கிரனும் குருவும். முழுக்க முழுக்க அதாவது தேய்பிரையாக இருக்கும்போது அசுபத்தன்மையும் வளர்பிறையாக இருக்கும்போது சுபத்தன்மையும் கொடுக்கக்கூடியது சந்திரனுடைய வேலை. இவ்வளோதாங்க மொத்தமே கிரகங்களே. சரிங்களா? இதில் கேது வந்து அவர் யார் கூட சேர்றாரோ அந்த கிரகத்தை வந்து கூடுதலாக அவருடைய காரக நன்மைகளை செய்வார். ராகு வந்து அதை கெடுப்பார், அந்த காரக நன்மையை கெடுப்பார், அவ்வளோதான். ஸோ நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும். ஜாதகம் ரொம்ப ஈஸி. நம்ம வந்து கிளாஸ் மாதிரி உங்களுக்கு நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம் ஒவ்வொரு டைமும். ஸோ உங்களுக்கு வந்து ஜாதகம் கற்றுக்கிறவங்க இந்த மாதிரி கூட நீங்கள் கற்றுக்கலாம், பிரச்சனை கிடையாது. நிறைய பேர் வந்து மாத பலனில் வந்து நம்ம வந்து தசாபதிகள் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அந்த தசாபதிகள் கூட வந்து கோச்சாரத்தில் வந்து சரியில்லைன்னா டேமேஜ் பண்ணுது. தசை நடத்துகிற கிரகமும் புத்தி நடத்துகிற கிரகமும் கோச்சாரத்தில் நல்லா இல்லைன்னா டேமேஜ் பண்ணுது. ஸோ தனுசு ராசியை பொறுத்தவரை இந்த மாதம் 100% நல்லாயிருக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் வீடியோவும் பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு புரிதல் ஏற்படும். அது ஜாதகம் பார்க்குறவங்க கண்டிப்பாக நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா இன்னும் கூடுதலாக உங்கள் ஜாதகத்துக்கு பலன் கிடைக்கும். நீங்கள் சொல்லக்கூடிய விதங்கள் அப்படியே மாற்றி அழகாக சொல்வீங்க. ஸோ எல்லோரும் நல்லா இருக்கணும். நல்லா இருக்க மட்டும் ஜாதக பலனே பார்க்குறோமே. நன்றி, வணக்கம்.